வணக்கம். ஸ்ரீ மகா பக்த விஜயம் என்னும் தலைப்பில் நாம் அடுத்ததாய் காண இருப்பது ஸ்ரீ பக்த குபராபாய். அந்தணர் குலத்தில் பிறந்தவள் குபராபாய். அவளது தந்தை சரவாகனன் என்ற மன்னனிடம் அமைச்சராக பணிபுரிந்து வந்தார். குபராபாய் தந்தையிடம் அனைத்து கலைகளையும் கற்றாள். இவளின் தந்தை இவளுக்கு சிறு வயதிலேயே திருமணம் செய்து வைத்தார். இவளுக்கு திருமணம் என்பதே பிடிக்காது. இருப்பினும் தந்தைக்காக ஒத்துக்கொண்டாள். இல்லற வாழ்க்கை கசந்தது. பகவானின் பாத சேவையை பெரிதாக கொண்டாள். பிருந்தாவனத்தில் உள்ள கண்ணனை எப்பொழுதும் தியானித்துக் கொண்டே இருந்தாள். ஒரு நாள் பெரும் அடியார் கூட்டம் நாம சங்கீர்த்தனங்களை செய்து கொண்டு பிருந்தாவனத்திற்கு பாத யாத்திரையாக போய்க் கொண்டிருந்தது. இதை கேட்ட குபராபாய் எவரிடமும் சொல்லிக் கொள்ளாமல் வீட்டை விட்டு வெளியே வந்தாள். அடியார்களை வலம் வந்து நமஸ்கரித்தாள். பக்தி பரவசம் பொங்க நாராயண நாம இசையுடன் அடியார் கூட்டத்துடன் சேர்ந்து கொண்டு பிருந்தாவனத்திற்கு புறப்பட்டாள். குபராபாயின் பக்தி பாடலை கேட்டு பக்த கோடிகள் மெய் மறந்தனர். பிருந்தாவன யாத்திரை பேரின்ப பவனியாக சென்று கொண்டிருந்தது. செல்லும் வழியிலே பசி மிகுந்த பக்தர்களுக்கு அந்த பரந்தாமனை நிழல் பந்தல் அமைத்து கொடுத்து அறுசுவை அமுது படைத்தான். ஒருவாறு இவர்கள் பிருந்தாவனத்தை வந்து அடைந்தார்கள். பிருந்தாவனத்திலே கோவில் கொண்டுள்ள கண்ணனை கண் குளிர கண்டு வாய்க்குளிர பாடி பரவசம் கொண்டாள் குபரா. பிருந்தாவனத்தை விட்டு வருவதற்கு மனமில்லாமல் குபரா அங்கேயே தங்கிவிட்டாள். இத்தருணத்தில் வீட்டிலுள்ளோர் குபராவை காணாமல் கவலை மிக கொண்டனர். அவளது தந்தையார் அவளை தேடிக்கொண்டு பிருந்தாவனத்திற்கு புறப்பட்டார். பிருந்தாவனத்திலே பகவத் கைங்கரியத்தில் ஈடுபட்டிருந்த குபராவிற்கு எம்பெருமான் கனவிலே எழுந்தருளி ராதா குண்டலம் என்னும் தலத்திற்கு சென்று தம்மை தியானிக்குமாறு அன்பு கட்டளையிட்டார். குபராவும் கண்ணன் திருவாய் மலர்ந்தார் போல் ராதா குண்டலம் என்னும் இடத்திற்கு சென்று இரவும் பகலும் பரமனை போற்றி பணிந்து பக்தி மார்க்கத்தில் தன்னை முழுக்க முழுக்க அர்ப்பணித்துக் கொண்டாள். குபராவை தேடிக்கொண்டு பிருந்தாவனம் வந்த அவளது தந்தையார் விவரமறிந்து ராதா குண்டலத்திற்கு வந்து சேர்ந்தார். தந்தையார் மகளை கண்டு ஒருபுறம் மகிழ்ச்சியும் மறுபுறம் வேதனையும் கொண்டார். மகளை எப்படியும் தம்முடன் வீட்டிற்கு அழைத்துச் செல்ல வேண்டும் என்ற திடமான சங்கல்பத்தினால் மகளிடம் பலவாறு மன்றாடினார். அம்மா, இல்லறம் பிடிக்கவில்லை என்பதற்காக இருக்கும் இடத்தை விட்டு இப்படி வருவது நமது குலத்திற்கு இழுக்கல்லவா? உனது பக்திக்கு நாங்கள் யாரும் எவ்வித தடையும் சொல்லவில்லை. வீட்டோடு இருந்து கொண்டு உனக்கு விருப்பமானவற்றை செய். உனது ஆராதனைக்கும் பஜனை சங்கீர்த்தனத்துக்கும் நாங்கள் வேண்டிய வசதிகளை செய்து தருகிறோம். அதனால் என்னுடன் வந்துவிடு. உன்னை பிரிந்து எங்களால் ஒருபொழுதும் வாழ முடியாது. தந்தையாரின் வேண்டுகோள் குபராவின் உள்ளத்தை இலகச் செய்தது. தந்தையாருடன் செல்வதற்கு சம்மதித்தாள். தந்தையார் மனம் மகிழ்ந்தார். குபரா எக்காரணத்துக் கொண்டும் கணவன் வீடு செல்வதற்கு மட்டும் ஒப்பவில்லை. வேறு வழியின்றி தந்தையும் அவளது விருப்பத்திற்கு சம்மதித்தார். பிறந்த வீட்டை அடைந்த குபரா தான் பூஜித்து வரும் கண்ணன் விக்கிரகத்தை ஓர் அறையில் பிரதிஷ்டை செய்தாள். தமது வீட்டையே கோவிலாக மாற்றினாள். தினமும் காலையிலும் மாலையிலும் பகவானை இசையுடன் பாடி ஆராதனைகளை செய்து வழிபட்டாள். குபராவின் பக்தியை கேள்வியுற்ற அடியார்கள் அவளது வீட்டிற்கு வந்து குபராவின் பக்தி இசையில் மனம் லயித்தனர். குபராவின் இசை இன்ப வெள்ளத்திலே ஆயிரக்கணக்கான பக்தர்கள் மெய்மறந்தனர். குபராவின் இன்ப இசையை கேட்பதற்கு பக்தர்களின் கூட்டம் நாளுக்கு நாள் அவளது இல்லத்தில் வெள்ளம் போல் பெருகியது. குபராவின் கணவன் குபராவை இல்லறத்திற்கு இணைவதற்கு பலவாறு இறைஞ்சினான். குபரா தாமத்திய வாழ்வை அறவே வெறுத்தாள். மாலையிட்டவனுடன் கூடி வாழ அவள் மனம் ஒப்பவில்லை. குபராவின் சங்கீத ஞானத்தை பற்றி கேள்விப்பட்டான் கொற்றவன் சரவாகனன். ஒரு நாள் அரசன் குபராவின் இல்லத்திற்கு வந்தான். குபராபாய் பல்லாயிரக்கணக்கான பக்தர்களின் மத்தியில் இசையை மழையென பொழிந்து கொண்டிருந்தாள். அரசன் குபராவின் இசையில் தன்னை மறந்தான், உலகையே மறந்தான். அன்று முதல் அரசன் அனுதினமும் காலையிலும் மாலையிலும் தவறாமல் வந்து குபராவின் நாம சங்கீர்த்தன வைபவத்தை மணிக்கணக்காக கேட்டு ரசித்து வந்தான். ஆரம்பத்தில் குபராவின் இசையில் மகிழ்ந்த மன்னன் நாளாக நாளாக அவளது அழகில் மயங்கினான். அவளது மலர் முகமும் முகாரவிந்தமும் மன்னனின் மனதிலே ஒருவித சலனத்தை ஏற்படுத்தியது. அவனை காமத்தீ சுட்டெரித்தது. அவனது உள்ளத்தில் தீய எண்ணங்கள் விஸ்வரூபம் எடுத்தது. ஒரு நாள் இரவு குபராவின் இசை இன்பத்திலும் சௌந்தரியத்திலும் தன்னை பறிகொடுத்த மன்னன் கற்பனை உலகில் தன்னை மறந்தான். அந்த கற்பனையில் சற்று கண்ணை மூடி உறங்கிவிட்டான். அந்த உறக்கத்திலே கொற்றவன் ஒரு கனவு கண்டான். ஆற்றிலே வெள்ளம் பெருக்கெடுத்து ஓடுகிறது. ஒரு கரையில் மன்னன் முடி பணிந்து மண்டியிட்டு நிற்கின்றான். மறு கரையிலே குபரா சிப்லாவும் தம்புராவும் கையுமாக அழகு தேவதை போல் நின்று கொண்டிருக்கிறாள். மன்னன் அவளை பார்த்து யாசிக்கிறான். மன்னனின் மனோநிலையை புரிந்து கொண்ட குபரா, ஏ மன்னா, பிறவி கடலிலிருந்து கரை சேர்வதற்கான வழியை தேடு என்று உபதேசம் செய்து சிப்லாவை தட்டி தம்புராவை மீட்டி பக்தியுடன் பாடுகிறாள். மன்னன் திடுக்கிட்டு கண் விழித்தான். எதிரில் குபரா பக்தி பரவசம் பொங்க பாடுவதைக் கண்டான். மன்னன் அவள் முகத்தில் ஓர் தெய்வாம்சத்தை கண்டான். மன்னன் மனதிலே கிடந்த இருள் விலகியது, மாயை அகன்றது. மன்னன் குபராவின் பாதங்களில் விழுந்தான். அவளை போற்றி தொழுதற்குரிய தெய்வமாக கொண்டாடினான். மன்னன் அவளது பக்திக்கும் ஆராதனைக்கும் அரிய பல உதவிகளை செய்தான். இவ்வாறு பரமனுக்கும் பக்தர்களுக்கும் தனது இசையால் ஆனந்தத்தை கொடுத்த குபராபாய் அனைவராலும் கொண்டாடுவதற்குரிய தெய்வீக பெண்மணியாக திகழ்ந்தாள். இத்துடன் குபராபாயின் அற்புத வரலாறு நிறைவடைந்தது. மீண்டும் அடுத்த தொகுப்பில் ஸ்ரீ பக்த குணாபாயின் அற்புத வரலாற்றை காணலாம். நன்றி, வணக்கம்.